வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து தமிழ்நாடு அரசு பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையில் வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த துறையில் வந்து மொத்தம் வந்து பதினைந்து காலியிடங்கள் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் வகுப்பு பாஸ் ஆனவங்க மற்றும் டிகிரி பாஸ் ஆனவங்க இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம். என்னென்ன டிகிரின்னு நான் பின்னாடி சொல்கிறேன். இந்த வேலைகளுக்குமே அனைத்து வேலைகளுக்குமே தேர்வு எழுத வேண்டியதில்லை. உங்களுக்கு அவங்க கேட்கிற தகுதி இருந்தால் நீங்கள் நேர்காணல் அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பொது சுகாதாரத்துறையில் பெறலாம். இந்த வேலைவாய்ப்புக்கு தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்ட ஆண்கள் பெண்கள் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ அப்ளிகேஷன்ஸ் வந்து சப்மிட் பண்ணணும். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது, பதினைந்து காலியிடங்கள், என்னென்ன பதவி, எத்தனை ரிசர்வேஷன் கோட்டா இருக்கா, எப்படி விண்ணப்பிப்பது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி, விண்ணப்பிப்பதற்கான விலாசம் மற்றும் அனைத்து விவரங்களையும் நம்ம நோட்டிஃபிகேஷனில் விரிவாக பார்ப்போம். இதுதான் பொது சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை மாவட்ட நலவாழ்வு சங்கம் திருப்பூர் திருப்பூர் மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. இந்த வேலைவாய்ப்பு வந்து திருப்பூர் மாவட்ட நலசங்கம் மூலமாக நிரப்பப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. என்னென்ன வேலைவாய்ப்பு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நம்ம பார்ப்போம். முதலாவதாக ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டண்ட். இந்த வேலைக்கு வந்து காலியிடங்கள் ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மொத் மாத சம்பளம் வந்து பதினெட்டாயிரம் வழங்கப்படும். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் அங்கீகரிக்கப்பட்ட பட்ட பல்கலைக்கழகத்தில் டிகிரி, ஏதாவது ஒரு டிகிரி நீங்கள் வாங்கியிருக்கணும். அது போக எம்எஸ் ஆஃபீஸ், மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸில் வந்து நல்ல நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு வருட அனுபவம் வந்து இருக்கணும். இதில் என்ன மேனேஜிங் ஆஃபீஸ் ஆஃபீஸ் வந்து மேனேஜ் பண்ணுறதுல அனுபவம் இருக்கணும். அது போக health programme, national rural health mission, இந்த ப்ரோக்ராம்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுற ஆட்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது போக அக்கௌண்டன்சியில் வந்து நல்ல நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்த வேலை பார்த்தீங்கன்னா குவாலிட்டி டிஸ்ட்ரிக்ட் குவாலிட்டி கன்சல்டன்ட். இந்த வேலைக்கு வந்து ஒரு காலியிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மா மாத சம்பளம் வந்து நாற்பதாயிரம் ரூபாய்.
கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் பேசிக் டிகிரியை வந்து dental, AYUSH, nursing, social science, life science graduate with வந்து போஸ்ட் கிராஜுவேஷன் வந்து படிச்சிருக்கணும். போஸ்ட் கிராஜுவேஷனில் வந்து hospital administration, public health, health management, full time அல்லது சமமான படிப்பு, இரண்டு வருட அனுபவம் வந்து ஹெல்த் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. டிசைரபிளாக வந்து ட்ரைனிங் இல்லைன்னா experience in N A B H, N A B H, I S O nine thousand one two thousand eight, அதில் வந்து சிக்ஸ் சிக்மா அல்லது சிக்ஸ் சிக்மா அல்லது லீனு அல்லது கைசன் அந்த நாலேஜ் இருக்கிறவங்க வந்து ட்ரைனிங் முடித்தவங்க இல்லைன்னா அனுபவம் இருக்கிறவங்க வந்து முன்னுரிமை தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது போக ப்ரீவியஸ் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறது வந்து ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஐடி கோஆர்டினேட்டர் கோஆர்டினேட்டர் எல்ஐஎம்எஸ். இந்த வேலைக்கு ஒரு காலியிடம் வந்து அனௌன்ஸ். மாத சம்பளம் வந்து இருபத்தி ஓராயிரம் ரூபாய். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் M C A, B E, B Tech with one year experience in the relevant field, சம்மந்தப்பட்ட துறையில், அதாவது ஐடி கோஆர்டினேட்டர் துறையில் வந்து ஒரு வருட அனுபவம் வந்து இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. எம்சிஏ, பிஇ, பிடெக் வந்து படித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஐடி கோஆர்டினேட்டர் வந்து அந்த சம்பளம் தான் இருபத்தி ஓராயிரம். இந்த இரண்டு வேலைகளுக்குமே ஒரே கல்வி தகுதி தான், எம்சிஏ, பிஇ, பிடெக்கு ஒரு வருட வந்து சம்மந்தப்பட்ட துறையில் அனுபவம் இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர். இந்த வேலைக்கு இரண்டு காலியிடங்கள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா மாதம் பதிமூணாயிரத்தி ஐநூறு. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸு அல்லது கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் படித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அல்லது எனி டிகிரி, எனி டிகிரின்னா அதோட டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் படிச்சிருக்கணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைன்னா பிஎஸ்சி கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் படித்தவர் விண்ணப்பிக்கலாம். அல்லது டிகிரியோட கம்ப்யூட்டர் இன் அப்ளிகே கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் படிச்சிருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில். அடுத்த வேலை பார்த்தீங்கன்னா பிளாக் அக்கௌண்ட் அசிஸ்டன்ட், இரண்டு காலியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மாத சம்பளம் வந்து பதினாறாயிரம் ரூபாய். இந்த வேலை கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பிகாம் கிராஜுவேட்டு அல்லது பிகாம் அல்லது பிஏ கார்பரேட், நோட் பண்ணிக்கோங்க, பிஏ கார்பரேட்டு அல்லது B C S with minimum experience in maintenance of accounts, accounts maintain பண்ணுறதுல குறைந்தபட்ச அனுபவம் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது account assistant should have computer skill, computer knowledge கண்டிப்பாக இருக்கணும். Also well versed in operating Tally, Tally பேக்கேஜில் வந்து ஒர்க் பண்ண நல்லா ஒர்க் பண்ண தெரிஞ்சவராக இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா assistant cum cum computer operator. இந்த வேலைக்கு வந்து ஒரு காலிடம் வச்சுருக்காங்க. சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறு. இதுக்கு வந்து இந்த வேலைக்கு வந்து ஏதாவது ஒரு டிகிரி படித்திருந்தால் போதும். அது போக டிப்ளமோ கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் வந்து டிப்ளமோ பண்ணியிருக்கணும். டிப்ளமோ கம்ப்ளிகேஷன் ஆஃப் எம்எஸ் ஆஃபீஸில் பண்ணியிருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிசியோதெரபிஸ்ட் இரண்டு காலிடங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மாத சம்பளம் வந்து பதிமூணாயிரம் ரூபாய். இந்த வேலைக்கு வந்து இந்த பிசியோதெரபிஸ்ட் பிபிடி படிச்சிருக்கணும். இல்லைன்னா at least two years experience of working in hospital அனு அனுபவம் வந்து ஹாஸ்பிட்டலில் இரண்டு வருடம் ஒர்க் பண்ண அனுபவம் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்த வேலை பார்த்தீங்கன்னா ஆடியோலஜிஸ்ட் அண்டு ஸ்பீச் தெரபிஸ்ட். இந்த வேலைக்கு ஒரு காலிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கன்சாலிடேட் பே வந்து மாதம் இருபத்தி மூணாயிரம் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. கல்வித் தகுதி பொறுத்த வரைக்கும் ஹெச்எஸ்சி ப்ளஸ் டூ வந்து கண்டிப்பாக பாஸ் பண்ணியிருக்கணும். என்னென்ன சப்ஜெக்ட்னா physics, chemistry, botany and zoology அல்லது ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த குரூப்ஸ் இருக்கும். ஃபஸ்ட் குரூப்பு, செகண்ட் குரூப்பு அந்த மாதிரி குரூப் இருக்கும். அதில் வந்து physics, chemistry, biology and zoology ஒரு குரூப்பு, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அது ஒரு குரூப்பு. இதில் ஏதாவது ஒரு குரூப்பில் நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது போக must have passed one year certificate course in audiometry. ஆடியோமெட்ரியில் வந்து ஒன் இயர் கோர்ஸ் வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அதாவது எங்கன்னா government medical institution under the control of director of medical education, medical education control இருக்கிற இன்ஸ்டிடியூஷனில் நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். அல்லது any other in institution recognise by the state அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட், மத்திய அரசு இல்லைனா மாநில அரசு அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் வாங்கின சர்டிஃபிகேட்டாக இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்த வேலை பார்த்தீங்கன்னா லேப் டெக்னீஷியன் கிரேட் த்ரீ. இந்த வேலைக்கும் ஒரு காலியிடம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மாத சம்பளம் பதிமூணாயிரம் ரூபாய். இதுக்கு கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் டிப்ளமோ அல்லது பேச்சுலர் டிகிரி. இதில் மெடிக்கல் லேபரேட்டரி டெக்னீஷியன் எம்எல்டி படித்தவர்கள் இங்கே வந்து விண்ணப்பிக்கணும் விண்ணப்பிக்கலாம். டைரக்டர் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷன் வந்து ரெகனைஸ் பண்ணால் இன்ஸ்டிடியூட்டாக இருக்கணும் அப்படிங்கிற கண்டிஷன் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரேடியோகிராஃபர் இரண்டு காலியிடங்கள். மாத சம்பளம் பதிமூணாயிரத்தி முந்நூறு. இந்த வேலைக்கு வந்து B Sc radiology from recognised university அல்லது institution as per M R B medical medical recruitment board. இந்த போர்டு படி தகு கல்வி தகுதி வந்து நீங்கள் பெற்றிருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
இந்த அனைத்து வேலைகளுக்குமே வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க இந்த திருப்பூர் மாவட்ட அதிகாரப்பூர்வ இணையதளத்தில். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி மூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. எங்கே விண்ணப்பிக்கணும் அப்படின்னா, நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, நூற்றி நாற்பத்தி ஏழு போலுவப்பட்டி பிரிவு, நெருப்பெரிச்சல் சாலை, திருப்பூர் அறுநூற்றி இரண்டு. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் நேரிலையோ அல்லது தபால் மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம். அடுத்தது கண்டிஷன்ஸ் பார்க்கலாம். கண்டிஷன்ஸ் என்னென்னா, அப்ளிகேண்ட்ஸ் வந்து முப்பத்தி ஐந்து வயதுக்கும் வந்து தற்காலிகமானது, எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்படாது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. விண்ணப்ப படிவங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி Tiruppur dot N I C dot I N அப்படிங்கிற இணையதளத்தில் இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி விண்ணப்பிக்கலாம். நீங்கள் விண்ணப்பத்தோட கட்டாயம் வந்து பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு degree certificate with mark sheet வந்து சுய ஒப்பமிட்டு அந்த நகல் மட்டுமே நீங்கள் இணைத்து அனுப்பணும், ஒரிஜினல் அனுப்பக்கூடாது. சப்போஸ் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா இன்டர்வியூக்கு மட்டும் போகும்போது நீங்கள் ஒரிஜினல்ஸ் ப்ளஸ் நகலோட நீங்கள் விண்ணப்பத்தில் கலந்து கொள்ளணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் கொடுங்க, அப்போ தான் எங்களுக்கு உந்துதலாக இருக்கும். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு மீண்டும் வீடியோக்களுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.